தெரியாத மாதிரி கேப்பிய பத்து மாசத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன் இவ்வளவு சீனியர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிட்டா மற்ற சமயத்துல வெக்கமான சூடு சொன்ன பத்தி எல்லாம் நீங்க கேக்குறீங்களே நீங்க போன வருஷம் பேசுறது இந்த வருஷம் மீறீங்களா அதை நாங்க பதிலுக்கு கேட்க முடியாதா வெக்கமா இல்ல வெக்கப்பட்டா வாழ முடியுமா

சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு சினிமா துறையில் சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி ஏன்டா இப்படி தேடி போயிருக்கிறீங்க மரியாதை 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 இப்ப என்ன சொல்றாங்க ஒன்றரை தான் ஆச்சு பரவாயில்ல இருந்தாலும் அவர் பேர் என்ன இல்லையா அந்த குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னா பாரம் இறங்கிட்டே வந்தா இதாண்டா திமுக இதான் திமுக மறக்கிறாங்க திராவிட மாடல் என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் அவனை சொல்லி நிறுத்துங்களா ஒரு யங் பிளட் ஒரு டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு எங்கயுமே கொள்கை மாறாம இருக்காரு அவர் எங்க சார் டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்கிறாரு காலகத்தால எங்க பிள்ளையார் சிலை எடுத்துட்டு போனவர் தானே சார் அவரு விநாயகர் சதுர்த்திக்காக தனது தாய் வாங்கி வந்த பிள்ளையார் சிலையை பார்த்து தனது மகளின் விருப்பப்படி புகைப்படம் எடுத்து அதை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிவித்துள்ளார் விஷயம் வெளியில தெரிஞ்சுச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க என்னத்தை பாக்குறேன் ஏண்டா ஸ்கூல் பேண்டை போட்டு வந்துட்டு என்ன மிரட்டியா என்ன மிரட்டியா ரவீடின் ஐடியாலஜின்றது இறை மறுப்பு மட்டும் இல்ல சார் ரவீடின் ஐடியாலஜின்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அது வந்து அவருக்கே தெரியாதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு இப்போதான் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு அவர் அவர் மறுக்கலை அவர் உண்மையை பேசுறாரு பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான் எனக்கு கேள்வியே தெரியாது நான் யாரு பேரு டுபாக்கூர் நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு அவன் நம்பர் டூ டுபாக்கு நான் நம்பர் ஒன்னா இல்ல அதுக்காகவே வாய்ப்பு மறக்க முடியுமா ஸ்டாலின் மகனா இருக்கிறனாலேயே உதயநிதிக்கு வாய்ப்புகளை மறக்க முடியுமா ஸ்டாலின் மகனாக இருப்பதனால் இதுவே நவீன தீண்டாமணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராஜீவ் காந்தி எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம் அதனால் வந்து அவருக்கு ரெண்டு கொம்பு முழைச்சிருச்சா எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி ஏதாவது இருக்கா எதாவது டிஸ்ப்ளே பண்ணியிருக்காரு நத்திங் இஸ் டிஸ்ப்ளே எதுவுமே அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரே கிடையாது நம்ம மூங்கி டிவியில் வரும் பேப்பரில் வரும் தமிழ்நாடு பூரான்னு நம்ம தெரியும் நம்ம பேர் சரித்திரத்தில் எழுதுவாங்கன்னு சொன்னியே இதான இப்போ லெகான் கோயிலுக்கும் இந்த காட்டு கோழிக்கும் நீங்கள் சண்டை வச்சிக்கலாம் எது சார் ஜெயிக்கும் லெகான் கோழி ஜெயிக்காது காட்டுக்கோழி தான் ஜெயிக்கும் நீ சின்ன வயசுலேருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி லேப்ல வளர்த்து கொண்டாந்து கொடுக்குறீங்க இது நல்லா ஓடுங்க இதை நல்லா ஜெயிக்குங்க இதை நல்லா ஃபைட் பண்ணுங்கண்ணா இதுதானே பிரச்சனையே இது நல்லா ஓடாதே இப்போ நீங்க கேம் பாக்குறீங்க சார் டபிள்யூ டபுள்யூ பாக்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செட் பண்ண கேம்னா உங்களுக்கு பிடிக்காது ரியல் கேம் அந்தா தான் நீங்க ஒத்துப்பீங்க தமிழ்நீதிய கொண்டு வரது ஒரு வீசோ செட்டிங் அது பிஜேபிக்கு தெரிஞ்சிருக்கேன் ஏன் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் அவன் அப்படி ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க போகி கொளுத்துல சைக்கிள் டயர் வாரி ஏர்பான்டா இல்ல ஜே பாக்கத்துல நிக்கும்போது மக்கள் எடுத்துக்கிட்டாங்க அமைச்சரா ஆக்கறதுக்கு சட்டப்படி சி எம் டே பாக்கலயோ பாக்கல வெற்றி அடைந்ததே வந்து அதுவே ஒரு செட்டிங் தான் என்னடா அங்க குஷ்பு நின்னு இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அங்க முஸ்லிம் ஓட் குஷ்புக்கு தான் வந்திருக்கும் அங்க ஏன் குஷ்பு அவங்கதான் தான் ஒரிஜினல் கண்டஸ்டன்ட் அவங்க எப்படி திடீர்னு தௌசண்ட் லைக்ஸ் போனாங்க ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் உங்களோட விருப்பம் அது ஏதோ உதயநிதிக்காக பண்ண மாதிரி சொல்றீங்க உங்களுக்கு தெரியுமா எனக்கும் தெரியாது முதல்ல சந்தேகப்பட்டேன் இப்ப முடிவே பண்ணிட்டேன் மிகப்பெரிய அதிருப்தி இருக்க சமூகத்துல சொல்றீங்களா நிறைய பேருக்கு அது பிடிக்கல நிறைய பேர் வந்து இதெல்லாம் ரொம்ப பேசிசம் இது நல்லது இல்ல இது வந்து திமுகவோட அழிவுக்கு முதல் படி அப்படின்னா சொல்றாங்க வேண்டாம் கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத இது நிலைக்காது கீழே விழுந்தேன்னா பல்லு பகிடலாம் நீங்க என்ன சொல்றீங்க சமூக நீதி டிரவிடியன் மாடல்ன்னு சொல்றீங்க ட்ரவிடியன் மாடல் என்னது ட்ரவிடியன் மாடல்னா அவங்க சொல்றது எல்லாருக்கும் எல்லாம் இப்போ உதவி எல்லாம் வெங்க கிடைச்சது பிறப்பின் அடிப்படையில தானே நீ கொடுத்துருக்கீங்க இது பிராமணியம் இல்லையா பாரு ஆப்பு எனக்கு அப்போ திராவிட நிசம் திராவிட நிசம் நீ உள்ள நீங்க சொன்னதெல்லாம் பிராமணன் நிசத்தோட இன்னொரு வர்ஷன் அதுக்கு வேற பெயிண்ட் அடிச்சு எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்களா கண்டிப்பா திருவள்ளிக்கணி தொகுதி வந்து மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி ஏன் ரொம்ப ஈஸினா சேப்பாக்கம்ன்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நவாபோட பேட்டையாது அண்ட் ஜோக் ஆஃப் ஜோக்ஸ் உதயநிதி ஸ்டாலின் கேட்டாங்க நீங்க எங்கே திருவள்ளிக்கணியை சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அது சின்ன தொகுதி சீக்கிரம் கவர் பண்ணிடலாம்னு சொல்கிறாரு அப்போ இதே தொழிலாக தான் அலையிறான் ஈ அவர் பொறுத்த வரைக்கும் ஈஸி வே அவுட்டு குவிக்கஸ்ட் வே அவுட்டு பெருசாக கஷ்டப்படாமல் அல்டிக்காமல் டபக்குன்னு போய் பவரில் உட்காரணும் அப்படின்னா வேர்வில்லாத வேலை முதலீடே இல்லாத தொழில்

எங்கேயோ எங்கேயோ போய்ட்டா இதைவா உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள் ஆத சொல்லுவீங்களா வெறுமனே மிஸ்டர் உதயநிதிக்கு வாழ்த்துக்கள் தகவராக ஒரு அளவுக்கு மேலே பண்ணலாம் இந்த ஸ்டாலின் முத்திவேல் கருணாநிதி அப்பா பேர் போட்டுக்கறது அம்மா பேர் போட்டுக்கறது உங்களுக்கு என்ன வருத்தோ அதுக்கு உண்டான மரியாதை உங்களுக்கு என் பேருக்கு முன்னாடி என் பேருக்கு எல்லாம் போட்டுவேன் அதுக்கும் சேர்த்து எனக்கு மரியாதை கொடுங்கன்னு சொன்னால் அட லாகரா அம்மா குடு அம்மா என்ன கே बोलते उनको अरे நோத்தா دیکھتے போரா ரெடி டார் வீடியோ புடிஸர் கு ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் இன் ஒரு ஸ்மைல் டேர்க்கே விடுங்க பாப்போம் எனக்கு நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்து விட்டு போவோம் போதுமில்லா போடா